வணக்கம். இன்று உலகின் மிக கூடுதலான அளவில் ஒபிசிட்டி உள்ள நாடு நவுரு. இதுவரை ஆரோக்கியமான நாடுகளை பற்றி பார்த்து கொண்டு வந்தோம். இன்று அதே போன்ற ஒரு சூழலில் ஆரோக்கியம் குறைந்த ஒரு நாடு, மற்ற ப்ளூ ஜோன்ஸ் பகுதியைப் போல இதுவும் ஒரு தீவு பகுதி, இதுவும் பழங்குடி மக்கள் வாழும் பகுதி. ஆனால் தங்கள் பாரம்பரியத்தையும் மரபையும் விட்டதால் இந்த மக்கள் இன்று உலகின் மிக மிக அதிக அளவில் ஒபிசிட்டி இருக்கும் பகுதி மக்களாக மாறியிருக்கிறார்கள். அந்த நாட்டைத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த நாட்டின் பெயர் நவ்ரு. நவ்ரு என்பது ஆஸ்திரேலியாவுக்கு அருகே உள்ள ஒரு சின்ன குட்டி தீவு. அதன் மொத்த சுற்றளவே 5 கிலோமீட்டர் நீளம், 3 கிலோமீட்டர் அகலம், அவ்வளோதான். இதில் ஒரு 10,000 பேர் வசிக்கிறாங்க. நீங்கள் இந்த நாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு காட்சி கண்ணுக்கு தென்படும். நாட்டோட மத்திய பகுதியில் எதுவுமே இல்லை. அதோட கடலோர பகுதியில் மட்டும்தான் மரங்கள் இருக்குது, வீடுகளும் அங்கே தான் காணப்படுது. நாட்டோட மத்திய பகுதி ஏகப்பட்ட பகுதி எதுவுமே இல்லாமல் காலியாக இருக்குது. ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு சோக கதை இருக்குது. சொர்க்க பூமியாக இருந்த ஒரு பகுதி எப்படி உலகின் மிக ஆரோக்கிய குறைவான நாடாக மாறியது எனும் கதைதான் அது. 1798ஆம் ஆண்டு ஜான் ஃபேன் அவர் தான் முதல் ஐரோப்பியர், நவ்ரு பார்த்த முதல் ஐரோப்பியர். அவர் நவ்ருவில் இறங்கிட்டு அங்கே இருக்கிற ஆண்களை விகரஸ் அண்ட் வெல் ஃபார்ம்டு, வேகமான நன்றாக திடமான உடல் கொண்டவர்கள் என்றும், பெண்களை பெட்டிட்டி அண்ட் பியூட்டிஃபுல், இளமையாக மற்றும் அழகாக இருக்கிறார்கள் என வர்ணித்தார். அவங்க எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, லைஃப் ஸ்டைல் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பேசி, அப்புறம் அங்கே மெயின் உணவு மீன், பழங்கள், தேங்காய், அப்புறம் இந்த ரூட் வெஜிடபிள்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கிழங்குகள், இதைத்தான் சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட காட்டு பாதாம் மரங்கள், பண்டனஸ் எனப்படும் மரம், அப்புறம் பல்வேறு வகையான பழங்கள் இங்கே விளைந்து வந்தன. இந்த ஆரோக்கியமான உணவை அவர்கள் உண்டு ஆக்டிவான வாழ்க்கையை வாழும் வரை மிக அழகாக அற்புதமாக அவர்கள் இருந்தார்கள். இடப்புறம் நீங்கள் காண்பது நவ்ரு மக்கள் எப்படி இருந்திருப்பார்கள் என்பதற்கான ஒரு அடையாளம். இப்போது இங்கு இருக்கும் இளைஞர்கள் அவர்கள், இளைஞர்களில் ஒபீஸ் இல்லாதவர்கள் இப்படி இருக்கிறார்கள். ஸோ இப்படித்தான் ஒரு காலகட்டத்தில் தீவு மக்கள் முழுக்க இருந்திருப்பாங்க. வலப்புறம் நீங்கள் பார்ப்பது அந்த தீவின் ஒபீஸான மக்கள், அதாவது உடல் பருமனுள்ள மக்கள். 61% பேர் இந்த மாதிரி தான் இருக்காங்க. 39% பேர் தான் உடல் நல்லா இழைச்சி நீங்கள் இடதுபுறம் இருக்கிற படத்தில் பார்க்குற மாதிரி காணப்படுறாங்க.
நவ்ருல ஒபிசிட்டி மட்டுமில்லை, சர்க்கரை வியாதி எல்லாமே மற்றும் இரத்த அழுத்தம் அனைத்து வியாதிகளுமே மிக மிக கூடுதலாக அதிகரித்து விட்டது. குழந்தைகள், மீனவர்கள், பல தொழில் செய்யும் மக்கள் எல்லாருமே ஒபிசிட்டியால் அவதிப்பட்டு வருகிறார்கள். என்ன காரணம் அப்படின்னா, 19ஆம் நூற்றாண்டில், நான் கிட்டத்தட்ட 20ஆம் நூற்றாண்டில் 1970ஆம் ஆண்டு பக்கம் அந்த தீவில் வந்து பாஸ்பேட் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பாஸ்பேட் வந்து நல்ல விலையுள்ள ஒரு தாது பொருள். தீவின் உட்பகுதி முழுக்க பாஸ்பேட் இருந்தது. ஆனால் பன்னாட்டு கம்பெனிகள் அந்த தீவுக்கு வந்து பாஸ்பேட்டை வெட்டி எடுத்து அரசுக்கு நிறைய ராயல்ட்டி வந்து கொடுத்தன. அரசு அந்த பணத்தை வைத்துக்கொண்டு மக்களுக்கு இலவசமாக விமானம் விட்டது, உணவுப் பொருட்களை கண்டபடி வாங்கி கொடுத்தது. நவ்ருவில் கிடைக்காத உணவே இல்லை எனும் அளவிற்கு அங்கே வெளிநாட்டு துரித உணவுகள் வந்து குவிந்தன. கொக்கோ கோலா, ஃப்ரைடு சிக்கனெல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. அப்புறம் பாரம்பரியமான விளையாட்டு, மீன் பிடித்தல் எல்லாத்தையும் விட்டுட்டு மது அருந்தது, டிவி பார்க்குறது, இது ரெண்டு தான் அவங்களுடைய பொழுதுபோக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதோட விளைவு வந்து உலகத்திலேயே மிக அதிக அளவில் டைப் 2 டயபெட்டிஸு, 40% மக்கள் டைப் 2 டயபெட்டிஸால் அவதிப்பட்டு வருகிறார்கள். 71% பாப்புலேஷன், அப்போ 61ன்னு போட்டிருந்தோட இப்போ கூடுதலாக இருக்கிற மாதிரி புள்ளி விவரம் வந்து வருது. 71% வந்து ஒபீஸு. ஆண்களில் 97% பேர் ஓவர் வெயிட்டாக இருக்காங்க. பெண்கள் வந்து கொஞ்சம் தான் அதை விட குறைவான விகிதத்தில் இருக்காங்க. ஆக அவங்களும் வந்து ஓவர் வெயிட் தான். ஸோ இத்தனை விளைவுகள் வந்ததுக்கப்புறம் அரசு வந்து விழித்து கொண்டு 2005ஆம் ஆண்டிலிருந்து அந்த ஒபிசிட்டியை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறது. அவர்களுக்கு வந்து நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டு, நல்ல உணவு எல்லாத்தையுமே வந்து பரிந்துரை பண்ணி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அதை வந்து அரசு வந்து இது பண்ணியிருக்கு. உதாரணமாக பார்த்திங்க அப்படின்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நவ்ரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அவங்க விமான நிலையத்தை சுற்றி 5 கிலோமீட்டர் கட்டாயமாக எல்லோரும் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அரசு வந்து உத்தரவு போட்டிருக்கு. ஸோ இது எல்லாருமே வந்து பின்பற்றுவதால் அந்த தீவில் இருக்கும் ஒபிசிட்டி அளவுகள் கொஞ்சம் குறைவதற்கான அறிகுறிகள் வந்து தெரிகின்றன. ஆக நம்ம பழைய வாழ்க்கை முறையை மறந்தால் என்ன ஆகும் என்பதற்கு நவ்ரு ஒரு பாடம். இதுவரை பார்த்த பகுதிகள் எல்லாமே ஆரோக்கியத்திற்கான உதாரணம். இது வந்து எப்படி ஆரோக்கியம் இருக்கக்கூடாது என்பதற்கான உதாரணம். இது வந்து அனைவருக்கும் விழிப்புணர்வாக இருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.